மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும், அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், சென்ற மாதம் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில சிப்காட் தொழில்பேட்டை மைதானத்துல இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எட்டு நாட்கள் சாரணர் இயக்கத்தினுடைய வைர விழா மற்றும் கலைஞர் நூற்றாண்டு விழா தேசிய அளவிலான ஜாம்பூரி நடைபெற்றது. அந்த ஜாம்பூரியில் நம்முடைய மன்னார்குடி சாரணர் மாவட்டத்தின் சார்பாக எண்பத்தி இரண்டு பேர் சாரண ஆசிரியர்கள் உட்பட கலந்து கொண்டார்கள். அந்த எண்பத்தி இரண்டு பேர்ல நம் பள்ளியிலிருந்து சாரண ஆசிரியராகிய நானும் நம்முடைய மாணவர்கள் நான்கு பேரும் கலந்து கொண்டு மிக சிறப்பான முறையிலே அங்க இருக்கக்கூடிய செயல்பாடுகளை எல்லாம் செய்து அங்கிருந்து ஒரு மூன்று சான்றிதழ்களை வந்து பெற்று வந்திருக்கிறார்கள். இந்த சான்றிதழ்களை நம் பள்ளியினுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர் அவர்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக ஒன்பதாம் வகுப்பு மாணவர் முத்துக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மூணு லெஃப்ட் ஹேண்ட் சைடு. ஓகே, இப்படி கடைசியா எடுத்துக்கலாம் சார் போட்டோ. அடுத்ததாக ஒன்பதாம் வகுப்பு மாணவர் அம்ரித் கார்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்து ஆ திரும்பிக்க அப்படியே ஒரு தடவை. ஆ ஓகே. எட்டாம் வகுப்பு மாணவர் கோகுல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இங்க வாங்க, இப்படி வந்து வாங்க, சைட்ல நின்று வாங்க. எட்டாம் வகுப்பு மாணவர் மகாராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக என்னுடைய சான்றிதழ்.
அடுத்ததாக நம் பள்ளிக்கூடத்திற்கு ஜாம்பூரியினுடைய நினைவாக நானும் என்னுடைய அன்பு மாணவர்களும் இந்த பள்ளிக்கூடத்திற்கு ஒரு அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நீர்வாளி, மணல் வாளியை அஹ், தாங்கக்கூடிய ஒரு தாங்கியை வாங்கி வந்திருக்கிறோம். அதை இப்பொழுது மாணவர்களும் நானும் தலைமை ஆசிரியர் அஹ், வசம் ஒப்படைக்கிறோம். அடுத்ததாக ஒரு சிறிய இந்த ஜாம்பூரியில், ஏன்னா மற்ற பொருள்கள் எல்லாம் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்காது. ஒரு மெட்டல் ஆஹ், சாரணர் படையினுடைய அந்த சின்னம் பொறித்த ஒரு சின்ன கீயை நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு அன்பளிப்பாக அளிக்கிறோம். அடுத்ததாக இந்த சான்றிதழ்களை எல்லாம் நமக்கு வழங்கிய நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், இந்த ஜாம்பூரியில் மிக சிறப்பாக எங்களை எல்லாம் வழி அனுப்பிய நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களுக்கும், குறிப்பாக மிக சிறப்பாக மன்னார்குடி சாரண மாவட்டத்தின் சார்பாக இந்த ஜாம்பூரி நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த நம் மன்னார்குடி சாரண மாவட்டத்தினுடைய செயலரும் திருத்துறைப்பூண்டி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய கணினி ஆசிரியருமான திரு சக்கரபாணி அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இந்த மகாதேவி பட்டணம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். அடுத்ததாக போட்டோ ஷூட்.